ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகக்கூடிய வழியில ரீசெண்டாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் GO 210 படி மலுமிச்சம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவை வந்து கார்பரேஷன் லிமிட்ல கொண்டு வந்திருக்காங்க. இந்த கார்பரேஷன் லிமிட்ல நம்ம Karpagam University காலேஜுக்கு பேக் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 31க்கு 50 அப்படிங்கிற அளவுல 3.55 சென்ட் அளவுல வந்து பார்த்தீங்கன்னா 1300 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு தெற்கு பார்த்த சைட்ல கிழக்கு வாசல் அமைச்சு ஒரு பக்காவான இண்டிவிஜுவல் வீடுங்க. புது வீடு தான் நான் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா DTCP approval பட்டான்னு சொல்லி லீகல் வைஸ் கிளியரா 100% லோன் எலிஜிபிலிட்டிக்காக உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடை பொறுத்த அளவுக்கு 80%க்கும் மேல லோன் வாங்கலாங்க. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா 100% லோனுக்கும் கண்டிப்பா சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு நீங்க இன்ட்ரெஸ்டடா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு உடனே ஸ்க்ரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 1300 ஸ்கொயர் ஃபீட் வீடு தாங்க இன்னைக்கு நம்ம சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீடை பொறுத்த அளவுக்கு முன்னாடி வந்து 23 அடி ரோடு பேசுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு கரண்ட் கம்பத்துல இருந்து எல்லாமே இருக்கு. சுத்திலுமே வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். ஓகேங்களா? தெற்கு பார்த்த சைட்ல கிழக்கு பார்த்த வீடு. உள்ள என்ட்ரானோனே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு கார் ஸ்பேஸ் வந்துருதுங்க. கார் பார்க்கிங் இருக்கிற அளவுக்கு ஸ்டேரும் இங்கேயே கொடுத்துட்றாங்க. ஸோ அடுத்தது இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு வந்து இங்கே ஒரு 5 அடி வந்து ஸ்பேசஸ் இருக்கு. ஸோ இங்கே நீங்கள் பைக்கும் பார்க் பண்ணுறா பண்ணிக்கலாம். கிழக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். உள்ள என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி கிழக்கு வாசல்ல பக்காவா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தோட மெயின் டோர் வந்துருதுங்க. ஓகேங்களா? ஸோ உள்ள என்ட்ரானோடனே 11க்கு 19 அப்படிங்கிற அளவில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஹால் வந்துருது. ஸோ இந்த ஹாலுக்கு பக்கத்துலேயே அக்னி மூலையில கிச்சன் வந்துருதுங்க. 10க்கு 10 அப்படிங்கிற டைப்ல உங்களுக்கு மாடுலர் கிச்சன். ஓகேங்களா? Modular kitchen without chimney okay உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது குபேர மூலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16ல மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூமு வென்டிலேஷன் மட்டும் பாருங்களேன் எப்படி பக்காவா இருக்குன்னு. சூரிய வெளிச்சம் பக்காவா வருது. இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துட்றாங்க. மேலே உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்கான ஸ்பேஸ். இங்கே நீங்கள் சாமி ரூம் செட்டப் நீங்கள் பக்காவாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். வாயு மூலையில் 10க்கு 10ல செகண்ட் பெட்ரூம். மேலே கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுவும் அட்டாச்சு டாய்லெட் வந்துருதுங்க. இங்கே நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அதற்கான ப்ரொவிஷன் டேப்பு அவுட்லெட்டு உங்களுக்கு வந்துருது. ஸோ இந்த வீட்டில் ஹால்ல இருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா 200 ஸ்கொயர் ஃபீட் சர்வீஸ் ஏரியா வந்து உங்களுக்கு விலாசமாக கொடுத்துருக்காங்க. துவைகற்கள் இங்கே செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜலமொழியிலே வாட்டர் டேங்க் வந்துருதுங்க. வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 5000 கெப்பாசிட்டி, 5000 லிட்டர் பிடிக்கிற கெப்பாசிட்டியில் இருக்கு. அதே மாதிரி வாய்மொழியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல் வந்திருக்கு. 560 அடியில் போர்வெல்ங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனிலேருந்து எல்லாமே தெரியும். ஸோ நான் உங்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வந்து 10,000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கருங்கல்லால் கட்டப்பட்ட செப்டிக் டேங்க. அதுக்கான அவுட்லெட்டும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டேரில் ஏறி பார்ப்போங்க. ஸ்டேரில் வந்து மேலே போனீங்க அப்படின்னா பில்டிங்கோட குவாலிட்டி, பீமு, ரூஃபு எல்லாம் நமக்கு தெரிய போகுது. எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ மேலே வந்தீங்கன்னா பாருங்க, ரூஃப் பீம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது மட்டும் பாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டி அப்படிங்கிறத நம்ம இதுலேயே வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து கணிச்சிட முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு வந்து செங்கலால் கட்டப்பட்டது தாங்க. சரிங்களா? ஃப்ளையாஷ் வந்து கீழே காம்பவுண்ட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கிருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா IT Park தெரியுதுங்க, கட்டிட்டு இருக்காங்க. 2027 ஓப்பன் ஆகக்கூடிய ஐடி பார்க்குக்கு பக்கத்துலேயே கற்பகம் காலேஜுக்கு பேக் சைடில் பக்காவான ஒரு ஹவுஸு, அதுவும் ரேட்டு தரமான ரேட்டில் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? பக்காவா நம்ம IT Park பக்கத்துலேயே கற்பகம் காலேஜுக்கு பேக் சைடில் மலுமிச்சம்பட்டி ஏரியாவில் கூடிய விரைவில் கார்பரேஷன் அப்படிங்கிற பேர்ல லீகலாக பதிவாகக்கூடிய ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீடு வாங்க போறீங்க. ஒரு கார்பரேஷன், கோயம்புத்தூர் கார்பரேஷனுக்குள்ள உங்கள் வீடு இருக்க போகுது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், சுற்றிலும் ஸ்கூல்ஸு, காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், எந்த ஸ்கூல் பஸ்ஸாக இருக்கட்டும், எந்த காலேஜ் பஸ்ஸாக இருக்கட்டும், வீட்டுக்கு முன்னாடியே வந்து நிற்கும். உங்கள் குழந்தைங்க எல்லாம் அந்த பஸ்ஸில் ஏறி போகலாம், வரும்போது இங்கேயே வந்து வீட்டு வாசல்லே இறங்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஏரியாவில் நீங்கள் வீடு வாங்க போகிறீங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், வீட்டை வந்து பாருங்கள். வீடை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னீங்கன்னா லீகல் பார்க்குறது, லோன் வாங்கி கொடுக்குறது, டாக்குமெண்டேஷன் மூணு ப்ராசஸையும் எஸ்கேஜி நானே வந்து டேக் ஓவர் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் சைட் விசிட்க்கு புக் பண்ணுறது மட்டும் தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீட்டுக்கு ஓனர் ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 67 lakhs கேட்குறாங்க. இதுல இருந்து நெகோஷியபிளாக இருக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. ஸோ இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம நேரில் சந்திப்போங்க. ஸோ நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.